டிசம்பர் ஒன்றாம் தேதி தமிழ்நாடு இயல் இசை நாடகமன்றம் சார்பில் சங்கரதாஸ் சுவாமிகளின் நூற்றி மூன்றாவது ஆராதனை விழா மயிலாடுதுறையில் நடைபெறுகிறது. இதில் மயிலாடுதுறை மாவட்ட நாட்டுப்புற கலைஞர்கள் மட்டுமின்றி மாநிலம் முழுவதுமிருந்து நாட்டுப்புற கலைஞர்கள் பங்கேற்கின்றனர். இதில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அரசு நிர்வாகிகள் பங்கேற்று நலிந்த நாட்டுப்புற கலைஞர்கள் பிரச்சினைகளை தீர்த்து வைக்கும் வகையில் அறிவிப்புகளை வெளியிட வேண்டும் என்றும், நலிந்த கலைஞர்களுக்கு அரசு சார்பில் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்றும் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியருக்கு தமிழ்நாடு நாடக கலைஞர்கள் இன்று மனு அளித்தனர்.
தமிழ்நாடு அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் பெருமக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். என்னுடைய தமிழ்நாடு அனைத்து நாட்டுப்புற கலைஞர்கள் நல சங்கத்தின் சார்பாக மற்றும் இயலிசை நாடக மன்றத்தின் சார்பாகவும் நமது மயிலாடுதுறை மாவட்டத்திலே இந்த ஆண்டு ஒவ்வொரு ஆண்டும் சங்கரதாஸ் சுவாமிகளுடைய ஆராதனை விழாவை ஒரு ஒரு ஆண்டும் செய்து கொண்டு வருகிறோம். இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி மயிலாடுதுறை மாவட்டத்திலே நடத்துவதாக, குறிப்பாக மயிலாடுதுறையிலே நடத்துவதாக அரசு சார்பாகவும் கலை பண்பாட்டுத்துறை சார்பாகவும் இயலிசை நாடக மன்றத்தின் சார்பாகவும் இங்கே நடத்த உள்ளோம். அதனாலே கலைஞர் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு நலிந்த கலைஞர்களுடைய கோரிக்கைகளை இந்நேரத்திலே மேலெடுத்துக்கு நாம் சொல்லி இந்த விழாவிற்கு ஏற்பாடு செய்த முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் இந்த மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தந்து வருகை தர இருக்கின்ற இயலிசை நாடக மன்ற தலைவர் மற்றும் உறுப்பினர் செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வருகை தர இருக்கின்ற ஆட்சியர்கள் சார்பாகவும் மற்றும் அமைச்சர் பெருமக்கள் சார்பாகவும் சட்டமன்ற உறுப்பினர்கள் சார்பாகவும் எங்களை வருகை தந்து வாழ்த்தி எங்களுடைய கலையும் கலாச்சாரமும் பண்பாடும் சிறக்க வேண்டும். குறிப்பாக மயிலாடுதுறை மாவட்டத்திலே டெல்டா மாவட்டம் போல் மிகவும் குறைந்திருக்கிறது. அதனால கலைஞர் பெருமக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தர வேண்டும் என்று இந்த முறை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சங்கரதாசனுடைய நூற்றி மூணாவது ஆராதனை விழாவை சீரும் சிறப்புமாக நடத்த இருக்கின்றோம். அதனாலே அனைவரும் கலந்து கொண்டு எங்களை வாழ்த்தி அருள வேண்டுகிறோம். நன்றி, வணக்கம். சொல்லிட்டோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.